ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் எம்பெருமான் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகம் ஜீவிதம் அழகாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஏன்னா நிறையா ராசி கட்டத்தில் அவர் வந்து ரொம்ப முதன்மையாக இருந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறவரே அவர் தான், பிரச்சனைகளை கொடுக்குறவரும் அவர் தான். ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம் எல்லாருக்குமே வரும். ஏன் அப்படின்னா ஒரு ஆதிபத்தியம் நம்ம முழுசாக அனுபவிக்கிறதுக்குள்ளேயும் இன்னொரு ஆதிபத்தியம் வந்து கிராஸ் ஆகிடும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் அப்படிங்கும்போது எப்போவுமே சந்தோஷம் அதிகமானாலே பிரச்சனையில் கொண்டு விடும். கரெக்டாக? ஏன்னா என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அந்த அமிர்தம் கொஞ்சம்தான் சுவைக்கணும். ஆக அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அமிர்தமும் நஞ்சு, விஷம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன் கொடுக்குற சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமாக கொஞ்சமாக எடுத்துட்டு சர்வே பண்ணணும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் சில பேருக்கு சரியாக வரல சார், எங்களுக்கு இதாக இருக்குது அப்படின்னா சுய ஜாதகம், உங்களோட ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்கணும். அப்போ பார்த்தா தான் கரெக்டாக வரும். என்னோடய நம்பரை அவங்க கொடுத்துருக்காங்க ஆஃபீஸில், அதை பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே இந்த சந்தோஷக்காரகன் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மகர ராசியில இருபத்தி நாலு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மகர ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள், ஒன்பது பாதங்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். எப்பவுமே அந்த நட்சத்திரத்தை சஞ்சாரம் பண்ணும்போது அவங்களோட காரகத்துவத்தையும் வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுவாங்க, அதனால தான். அடுத்தபடியாக முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார்.
அந்த வகையில் இந்த மூன்று நட்சத்திரங்கள் சாரத்தில் தான் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த மகர ராசியில சஞ்சாரம் பண்ணும்போது உள்ளே போய் அவர் என்ட்ராகி ரெண்டு நாள்லயே சூரிய பகவானும் உள்ளே வந்துடுறார். அடுத்து உடனே செவ்வாய் பகவானும் உள்ளே வந்துடுறார். புத்த பகவான் எல்லாருமே அங்கே வந்துடுறார். அற்புதமான ஒரு சூழல். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமாக கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இது வந்து சுக்கிர பகவானோட ஸ்துதி. இது கேட்டாலே ரொம்ப விசேஷம். அதேமாரி சுக்கிர பகவானோட அருளை பெறணும் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் வழிபட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சுக்கிர பகவானோட அருளும் கிடைச்சிரும். லக்ஷ்மி குபேரர் ரொம்ப பிரமாதம். ஆக இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் இருபத்தி நாலு நாட்கள். இந்த இருபத்தி நாலு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கடகராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான் ஒவ்வொரு இதுலேயுமே சொல்லுவேன். சப்போஸ் நீங்கள் மற்ற இதெல்லாம் பார்க்கலன்னா கூட இப்போ பாருங்கள் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு சுகாதிபதி லாபாதிபதி இந்த சந் அதாவது இந்த சந்திரனை வந்து அம்சமாக கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு எப்படியுமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்காங்களோ இல்லையோ, நம்ம சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நம்ம சந்தோஷமாக இருந்தாலே மற்றவங்களை சந்தோஷமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த உயர்ந்த எண்ணம். அதனாலே இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமாக சுகாதிபதியும் லாபாதிபதியுமா அமைஞ்சிட்டார். இந்த நாலு பதினொன்று கோடை அதிபதி எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகை ருண ரோகம்ங்கிற ஆறாம் இடத்துல இருந்தார். ஆறாம் இடம் அப்படிங்கும்போது உங்களோட உத்தியோகத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருந்தது. பரவாயில்ல, அது அப்படியே மீட் அவுட் பண்ணிட்டு. அதேமாரி கடன் சுமை நிறைய பேருக்கு ஏறி இருக்கு. அது எது ஒரு வகையில் ஒன்று ஏதாவது பொன்பொருள் ஆடை ஆபரணம் வாங்குறதுக்காக கடன் வாங்கினீங்களா, இல்லை மருத்துவ செலவுக்காக கடன் வாங்கினீங்களா, இல்லை குடும்பத்தில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்காக கடன் வாங்கினீங்களா, ஏதோ ஒரு இதில் கடன் வாங்கிட்டீங்க. அந்த கடன் கொஞ்சம் இருக்குது. உடல் ஆரோக்கியம் பரவாயில்ல. அந்த வகையில் இந்த சுக்கிரபகவான் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களது களத்திர ஸ்தானத்துக்கு வர்றார். ஏழாம் இடம். ஏழாம் இடத்துக்கு வர்றது ஒரு விதத்தில் நல்லது அப்படின்னாலும் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆனால் ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரபகவான் ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் உங்களோட வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். எப்படின்னா பேசுகிற வார்த்தைகளில் நீங்கள் ஒன்றும் அவரை கூட்டின்னு போய் எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் இது பண்ணணும்னு சொல்லலை. பட் அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கனிவாக சாதாரணமாக பேசணும். ஏன் அப்படின்னா வீண் சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான்.
அதேமாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. ஆனால் என்ன, உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தான ஆதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திராடம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களோட பொருளாதார முன்னேற்றம் அடையும். அதுக்காகவே சில வேலைகளை செய்வீங்க. எப்படி அந்த பைசாவை வரவழைக்கணும், அந்த பைசாவை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த மாதிரி பண்ணினா ரொம்ப விசேஷம், எந்த மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் ரொம்ப விசேஷம், எது நல்லபடியாக போகிறது, அந்த மாதிரிலாம் ஒரு திங்கிங் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே பொருளாதாரத்தை பற்றியே ஒரு சிந்தனை உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் என்ன கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ராசிநாதனே சந்திர பகவான் தான். கொஞ்சம் குழப்பமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், யோசிப்பீங்க. ஆனால் என்ன, மற்றவங்களோட ஆலோசனைகளை கேட்டு வந்தீங்கன்னா சூப்பர். அந்த வகையில் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு தேவையானதெல்லாம் என்னென்ன வாங்கணும், ஏன்னா சுக்கிர பகவான் தான் அதுக்கு அனுகூலம். எப்போவுமே பாருங்களேன், நீங்கள் ஒன்றும் இல்லை, ஹோரைன்னு வரும், அதை எடுத்து பாருங்க. சுக்கிர ஹோரை வரும்போது அந்த டைம் நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ராத்திரியாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் டென்ஷனில் இருப்போம். ஆனால் அந்த சுக்கிரஹோரை வந்த உடனே எல்லாருக்குமே ஒரு மனசில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், இந்த மாதிரிலாம் வரும். கண்டிப்பாக நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டம் சூப்பரான ஒரு காலகட்டம். மனசில் சந்தோஷம் இருக்கும், கொஞ்சம் குழப்பமும் இருக்கும், ஆனால் சந்தோஷம் நிறைய இருக்கும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். கடன் சுமை குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஜெயிக்கிற மாதிரி வரும், உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. இந்த நேரத்தில் இந்த புதிய ஒப்பந்தங்கள், இந்த தொழில் வியாபாரம் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் போடுறதுக்கு முன்னாடி அந்த இதெல்லாம் படித்து பார்த்துருங்க. எல்லாத்தையுமே படித்து பார்த்துருங்க. நல்லா இந்த மெமரண்டம் ஆஃப் ஆர்டிகல்ஸ்ன்னு சொல்லுவோம், அதெல்லாத்தையும் கரெக்டாக எல்லாம் கரெக்டாக இருக்கா, என்ன ஏது எல்லாம் பார்த்துட்டு இது பாருங்கள். அதேமாரி ஏதாவது வீடு மனை வாகனம் எதனா வாங்கணுன்னாலும் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு வாங்குங்க. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்கள் பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் வரும்போது குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்கும். குழந்தைகள் மூலமாக சில செலவுகளும் இருக்கும். அதுமாதிரி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சில பயணங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய வரவு ஒன்று உங்களுக்கு வரவதற்கு வாய்ப்பு உள்ளது இந்த காலகட்டம். கண்டிப்பாக புதிய வரவு அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் ரொம்ப நாள் கழித்து உங்களை மீட் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். நேராக சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, பார்வதி பரமேஸ்வரால் வழிபாடு பண்ணுங்க. அது எந்த பேரில் இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா மதுரையில் போனீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர், திருச்சி போனீங்கன்னா அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர், இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர். அதெல்லாம் நமக்கு எப்படி இருந்தாலும் பார்வதி பரமேஸ்வரால் வழிபாடு பண்ணுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்து நவகிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுங்க. மனசார ஒரு நெய் தீபம் போடுங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணேல்னாலே உங்களது சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.